பதினேழு சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அன்புமணி வாங்கிட்டார் ஏடிஎம்கேல. அதே சீட்டு கொடுக்க முடியுமா இவருக்கு? அப்படியே இவர் இணைஞ்சால் கூட விசிகா இருக்காதுன்ற நிலைப்பாடு. வட மாவட்டங்கள் வேறு எந்த கட்சி கொஞ்சம் பலமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் அப்படிங்கும்போது ஒரு சலசலப்பு இருக்குதா செய்யுது விஜயகாந்த்ன்ற அந்த முகத்துக்கு.
காங்கிரஸ் வெயிட்டா தேமுதிக வெயிட்டா?
தேசிய கட்சின்ற ஒரே அடையாளத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு வந்து இங்கே ஆட்சி அதிகாரத்தில் வந்து ஒரு ஒரு சிலும்பு சிலும்புறாங்க. அது என்ன ஆச்சு பார்த்தீங்களா? முழுக்க முழுக்க தற்கொலை கூட்டம், தருதலைகளாக இருக்குதுங்க. அறிவற்ற ஒரு சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளை நினைக்குது, உடனே அவங்க ஆதரிக்கிறீங்க. காரணம் என்னன்னு கேட்டால் உங்களோட அவங்க பரவாயில்ல. திமுகவை நீங்கள் சாடுறதா கூட இருக்கும் சார். நீங்கள் உங்கள் கட்சியை வந்து என்னன்னு பேசியிருக்கீங்களா? ஒரு மேடையில் போய் வந்து திருச்சி வேலுசாமி பேசுகிறாரு. அவர் பேசுனதே மொத்தம் ஒரு பதிமூணு நிமிஷம். பதிமூணு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் காங்கிரஸை பற்றி பேசவே இல்லை. நிகழ்காலமே இல்லைன்னு பேசினுக்கிறேன் நான். இது எதிர்காலம்னா என்ன? விஜய் பிரபாகருக்கு எதிர்காலம். ஒரு ராஜ்யசபா எம்பி கிடைக்குது. அவர் கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்கும்போது அந்த பொண்ணு பார்க்கும்போது ஒரு ஈக்குவல் ஸ்டேட்டஸ், ஒரு எம்பிங்க அவர், அதுக்கேற்ற மாதிரி டௌரி போடுங்க, அதுக்கேற்ற மாதிரி வந்து சம்மந்தம், அப்படி தான் அதுக்கு தான் யூஸ் ஆகுமே தவிர விஜய் பிரபாகர் எதிர்காலத்துக்கு வேணால் சொல்லுங்கள். ஆனால் கட்சிக்காரனுடைய எதிர்காலம் என்ன? அந்நியார்ன்றது தொண்டர்களுக்கு சொல்லும்போது அந்நியார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது மகனுக்கு தான் வாங்குறாங்க சார். நீங்கள் வேணால் பாருங்கள் சார், அவங்களாம் கிடையாது. ஆல்ரெடி அவருக்கு செட்டில்மெண்ட்லாம் சில
ஏற்கனவே ஒரு வாட்டி ஏமாந்துருக்காங்க எடப்பாடி கிட்ட, மறுபடியும் ஏமாறுற வாய்ப்புகள் இருக்கு.
அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு அப்போ இப்போ வந்து டிக்ளேர் ஆயிடுச்சு.
இப்போது திமுக கூட்டணியில் சேர்ந்ததுனால தேமுதிகவுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
உதயநிதி வந்து முதலமைச்சராக வந்து பதவி ஏற்கணும், கண்டினியூ ஆகணும்னு சொன்னால் இந்த தேர்தலில் வந்து மிகப்பெரிய முக்கியமான தேர்தல் திமுகவுக்கு. கடந்த காலத்தை விட இந்த தேர்தல் ரொம்ப மிக மிக முக்கியமானது. அது காரணம் விஜய் வந்து அரசியல் பிரவேசம் இருக்குது, அங்கே உதயநிதியுடைய வந்து அரசியல் எதிர்காலம் இருக்குது. காமராஜரை எதிர்த்து அரசியல் பண்ணவங்க அப்போ அங்கே இருக்குது. இப்போ நீங்கள் திடீர்னு ஒரு கட்சி தொடங்கி நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்க. நீங்கள் கிட்டத்தட்ட இப்போ யாரோட நீங்கள் கூட்டணி வைக்க முடியும்? நீங்கள் sasikala எடுத்துங்க, பண்ருட்டி ராமச்சந்திரன் எடுத்துங்க, தனி கட்சி யாரோட கூட்டணி வைக்க சொல்லுங்க பார்க்கலாம். எமன் கூட தான் கூட்டணி வைக்கணும். பண்ருட்டி ராமச்சந்திரன், sasikala இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயசாயிடுச்சு. இனி கட்சி தொடங்கி ஒன்றும் கிழிக்க போகிறது கிடையாது. இனிமேல் இவங்க மக்களுக்கு நல்லது செய்யலாம் போகிறது கிடையாது. இவங்களுடைய போஸெல்லாம் ஏற்கனவே நமக்கு நல்லா தெரியும். இவங்க கூட்டணி வைக்கணும்னா.
Madras Mail நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேகுவேரா அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பழம் நழுவி பாலில் விழ பல காலமாக இருக்குது.
ம்
இன்றைக்கி அந்த பழம் பாலில் விழுந்திருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
ம் விழ வேண்டிய நேரத்தில் விழுந்திருந்தா கொஞ்சம் தேறி இருக்கும். ஏதாச்சும் ஏதாவது தேறி இருக்கேன்னா என்ன, ஒரு காலத்தில் பேசப்பட்டது தான். ஒரு காலம்தான், பத்து வருஷம் தானே, ரொம்ப வருஷம்லாம் கிடையாது. அப்போ வந்து அன்னைக்கு போயிருந்தாங்கன்னா, அதான் ஏற்கனவே நம்ம சரத்குமார் சொன்னதே தான் சொல்கிறது, காலத்தோடு அன்னைக்கு போயிருந்தாங்கன்னா அன்றைக்கி ஆயிரம் கோடி பேசப்பட்டது, ஐம்பத்தஞ்சு சீட்டு பேசப்பட்டது. இன்னி அன்னைக்கு அந்த பழம் நழுவி பாலில் விழுந்தால் அதில் ஒரு அர்த்தம் இருந்தது. புரியுங்களா சொல்கிறது?
ம்
கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹனிமூனில் சாப்பிட்ட மாதிரி இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன் அந்த பழம் நழுவி பால்ன்றது.
ம் ம்
இப்போ அது வேஸ்ட் இல்லை. காலம் தவறி வந்து சேர்ந்து என்ன சார் பிரயோஜனம்? இன்றைக்கி ஒரு ஆறு சீட்டை சொல்கிறாங்க, அது கூட ஆறு கூட கன்ஃபார்மான்னு தெரியல.
ஆறு ஆறு ஏழு இல்லைன்னா ஒரு அப்படி ஆறு இல்லைன்னா ஏழு ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்ட மாதிரி இருக்கு.
ஆறு சார், ஆறு சார், நீங்கள் என்ன தான் நீங்கள் அதான் சார், ஆறு இருந்தாலும் வந்து சார் சொல்லுவாங்க, ஆறாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது எச்ச சோறு தானே. என்ன சார் இப்படி சிரிக்கிறீங்க சார்?
ஏன் சார் இப்படி பேசுறீங்க?
ஆமாம் சார், நீங்கள் அது பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே மற்ற கட்சி, நீங்கள் திராவிட ரெண்டு திராவிட கட்சிகளும் வந்து சோத்தை பரிமாறுற இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. திமுக வலிமையான சக்தி.
இல்லை, இவங்க இவங்க பேரம் பேசுறது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தானே சார்.
நீங்கள் நான் கேட்குறேன், இதே ச இதே இதே இருங்க இருங்க இதே இதே பிரேமலதா வந்து எவ்வளவு விமர்சனங்கள் வச்சுருக்கிறாங்க. இதே பிரேமலதா எத் எவ்வளவு விமர்சனம் வச்சுருக்கிறாங்க தெரியுமா? விஜயகாந்தோட மரணத்துக்கு பிறகு சொல்கிறேன். ஆனால் விஜயகாந்த் மரணத்துக்கு உரிய மரியாதை வந்து mkstalin கொடுத்தாரு, திமுக அரசாங்கம் செஞ்சுது.
திமுக அரசாங்கம் செஞ்சது
இதே அதிமுக அரசாங்கம் கூட இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டாங்க. பெரிய அப்ஜெக்ஷன்லாம் வந்தது அந்த இடத்துல வந்து கோயம்பேட்டில் வந்து அவருடைய
இல்லை, ஒரு ஒரு நாள் சென்னை வந்து dmdk கண்ட்ரோலில் இருந்தது, அப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஃப்ரீயாக விட்டு.
ஆமாம் அன்னை அன்னைக்கு ஒரு நாள் அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கே அவங்க அந்த நன்றி விசுவாசத்துக்கே இவ்வளோ நாள் பேரம் நடந்துருக்கூடாது சார். அப்புறம் நீங்கள் என்ன பெருமையாக பேச சொல்கிறீங்க சார்?
இது அரசியல் இல்லை சார், இது அரசியல் சார்.
அரசியல்லாம் ஆயிரம் இருக்கட்டும் சார், என்ன சார் நீங்கள் பேசுகிறீங்க? என்ன தான் அரசியல் ஆயிரம் இருந்தாலும் கூட கொஞ்சமாச்சும் அந்த ஒரு கிவ் அண்ட் டேக்கன் பண்ணல சார்.
சார் இந்த கெத்து இருக்குல்ல சார், இதோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறுலன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறுல கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் வச்சு விஜயகாந்த் பயணிச்சார்.
என்ன கெத்து சார் நீங்கள் சார்? அதெல்லாம் காலம், அதெல்லாம் வந்து பாருங்க, தேமுதிக தேமுதிக இருங்க இருங்க, இதை சொல்லிலாம் ஏமாத்த விட நான் பாருங்க, அது எட்டு இருக்கட்டும் பத்து இருக்கட்டும்
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோட கூட்டணி வச்ச உடனே எட்டு பர்சன்ட் இருந்தது சார். இன்னைக்கு ரெண்டு கூட இல்லை சார், ஒன்று கூட இல்லை சார்.
இது
ஆனால் அந்த கெத்து இன்னும் மெயின்டைன் பண்ணுறாங்களா இல்லையா?
பாருங்க, கெத்து மெயின்டைன் பண்ணுறதுலாம் என்ன கெத்து? அப்படியே தொண்டையை வந்து அப்படியே விஜயகாந்த் மாதிரி வச்சு பேசுறதா?
அப்படி இல்லை சார்.
ஆ கெத்துனா என்ன கெத்து? புரியல சொல்லுங்க.
அதாவது தனக்கு கட்சியில் ஒரு தொண்டர்கள் இல்லைனாலும், அதாவது ஓட்டு வங்கி இல்லைனாலும் அந்த இடத்துக்கு பிரேமலதா ஒரு
ம் சார் அதெல்லாம் கிடையாது சார். அவங்க பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்தோட நினைவகம் இங்கே வச்சாங்க. அந்த நினைவகத்தை வச்சு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதிய நேரத்தில் வந்து அந்த ஏழை மக்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. அவ்வளோதானே தவிர்த்துட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு ஒரு வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போனீங்கன்னா தேமுதிகவுக்கு பின்புலமே கிடையாது. ஆனால் என்னென்னா விஜயகாந்தோட ரசிகர்கள் இருக்கிறாங்க, அதை நாம் மறுக்கவே இல்லை.
ஆமாம் சார், அந்த பலத்தை வச்சுக்கின்னு இன்னும் வந்து பெரிய கட்சிங்க சார் திமுக அதிமுகவும்.
விஜயகாந்த் விஜயகாந்த் சார் விஜயகாந்த் சார் விஜயகாந்தை நேசிக்கிறவங்க அத்தனை பேருமே அப்படியே வந்து பிரேமலதாவுக்கு அப்படியே வந்து அடாப்ட் ஆகிடுவாங்கலாம் நீங்கள் நினைக்காதீங்க.
ம்
அது அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அது எனக்கு தெரியும். விஜயகாந்தோட ரசிகர்கள், நான் ரசிகன் கிடையாது, ஆனாலும் ஒரு அனுதாபி, விஜயகாந்த் மீதான ஒரு அபரிதமான பார்வை எனக்கு உண்டு. அப்போ நான் தேமுதிக ஓட்டு போட்டுருவேனே? நீங்கள் சொல்லுங்கள்.
அன்பு என்பது வேற சார். விஜயகாந்தை நேசித்த பலன் இன்னைக்கு காலையில் தூங்கி எழுந்தமே ஒருத்தர் ஒரு தம்பி எனக்கு அனுப்புறாரு, என்னன்னு விஜயகாந்தை
சார் அப்படி பலமா இல்லைன்னா திமுக ஏன் சார் இவங்களை?
சார் அப்படி கிடையாது சார். வட மாவட்டங்களில் நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. இப்போ என்ன நினைக்கிறாங்க, அதிமுக இவங்களை வந்து புறக்கணிச்சு அதிமுக கராராக இருந்தார். பேரத்தில் எப்பயுமே எடப்பாடியார் வந்து கரார், இது அவர் வந்து வெளியே அனுப்பிட்டார். இப்போ இவங்களுக்கு என்னென்னு கேட்டால் வட மாவட்டங்களில் கொஞ்சம் வலுவிழுந்த மாதிரி ஒரு ஃபீல் யாருக்கு, டிஎம்கேக்கு.
ம்
ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணிக்கு அவங்க போயிட்டாங்க, அன்புமணி போயிட்டார்.
ம்
இங்கே வந்து டாக்டர் ஐயாவை இங்கே வந்து சேர்த்துக்கலாம்னா விசிகா முட்டுக்கட்டை போடுது. புரியுதா சொல்கிறது? அவர் வந்து வைராக்கியமாக இருக்கிறாரு. அப்போ வந்து ஐயாவை வந்து கொண்டு வந்து இங்கே கூட்டணியில் சேர்த்தா ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும் போல இருக்குது, இருக்கிற கூட்டணி செதறும் போல இருக்குது. ஏன்னா அங்கே வந்து அபரிதமான சீட்டு பதினேழு சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அன்புமணி வாங்கிட்டார் ஏடிஎம்கேல. அதே சீட்டு கொடுக்க முடியுமா இவருக்கு? அப்படியே இவர் இணைஞ்சால் கூட இணைஞ்சால் கூட வந்து விசிகா இருக்காதுன்ற நிலைப்பாடு அங்கே ஏற்படும் போது அப்போ என்ன செய்கிறாங்க? அப்போ வட மாவட்டங்களில் அது வந்து வாக்கு சதவீதம் பெறணும். அப்போ என்ன செய்யலாம்? வட மாவட்டங்களில் வேறு எந்த கட்சி கொஞ்சம் பலமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் அப்படிங்கும்போது ஒரு சலசலப்பு இருக்குதா செய்யுது. விஜயகாந்த்ன்ற அந்த முகத்துக்கு, தேமுதிக கிடையாது, பிரேமலதா கிடையாது, விஜயகாந்த்ன்ற ஒரு மனிதருக்கு. அப்போ அந்த முகத்தை கொண்டு போயிட்டு வந்து ஒரு தெரு தெருவாக சுற்றும் போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பார்வை இருக்குது இல்லையா, அதுக்காக வந்து கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேரம் வந்து ஒரு ராஜ்யசபா ஆறு எம்எல்ஏ சீட்டு கேட்கும்போது ஒரு வேளை அது ஒத்துக்கலாம். சரி, ஏற்கனவே இங்கே வந்து பல கட்சிகள் இங்கே வந்து இருக்குது சார், உங்களுக்கு தெரியல சார். அரை பர்சன்ட் இருக்க கட்சியில் இப்போ மதிமுகலாம் என்ன ஓட்டு வங்கினே தெரியாது. மதிமுகலாம் கூட்டணியில் இருக்குது இல்லை, இன்னும் உதிரி கட்சிகள்லாம் இருக்குல்ல. அப்போ அந்த ஒரு நபர் கட்சிலாம் கூட இருக்குது இல்லை. அதை கம்பேர் பண்ணும்போது dmdk வந்து வலிமையானது தான்.
சார் இதுக்கு கம்பேரிசன் கொடுத்துருங்க.
ம்
காங்கிரஸ் வெயிட்டா தேமுதிக வெயிட்டா?
இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி ரெண்டும் ஒரே இடத்துல தான் இருக்குது. இது அரை பர்சன்ட்
அப்ப ஆட்சியில பங்கு கேட்குறாங்க.
ஆமாம் சார், அதுதான் சார்.
அப்ப இவங்க கேட்க கூடாதா?
நான் திரும்பி சார் கேட்கறதுக்கு யார் வேணா கேட்கலாம் சார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கலாம். தகுதி இருக்கா? தகுதி இருக்கா? காங்கிரஸ் நான் சொல்கிறேன் பாருங்க, விஜயகாந்துக்காவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த முகத்துக்காக ஓட்டு உண்டு, கா ஆமாம் சிம்பத்தி உண்டு.
சிம்பத்தி ஓட்டு இருக்கு.
விஜயகாந்த்ன்றவர் அந்த அந்த என்ன சொல்கிறாங்க கட்சி ஒன்று தொடங்கினாருன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே ஒரு நாலு பேர் இல்லை தெருவில் ஒரே ஒருத்தன் இது விஜயகாந்த். காங்கிரஸ் அது கூட கிடையாது இல்லை. தேசிய கட்சின்ற ஒரே அடையாளத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு வந்து இங்கே ஆட்சி அதிகாரத்தில் வந்து ஒரு ஒரு சிலும்பு சிலும்புறாங்க. அது என்ன ஆச்சு பார்த்தீங்களா? ஒரே நாளில் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. அதுக்குள்ளே இங்கே உருட்டுறான் எங்க காங்கிரஸ் வேலு திருச்சி வேலுசாமி வந்து பார்த்தீங்கன்னா அடித்தோண்டில். நான் கேட்குறேன், திருச்சி வேலுசாமியெல்லாம் எதுக்கு அந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கணும்னு நான் கேட்குறேன். எதுக்கு? ஏன் டிவிக்கே போய் சேர்ந்துரு.
அவன் நேற்று வந்து சின்ன பையன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்சின்னு ஒன்று பேர் ஆரம்பிச்சிட்டான், அதையே ஒழுங்காக நடத்தலை. அவருடைய அனுபவத்தில் நல்லா தெரியும். திமுக மீது வெறுப்பு உணர்வு இருக்கலாம் யாருக்கு? வேலுச்சாமிக்கு. ஆனால் அதுக்காக நீங்கள் யாரை ஏற்றுக்கிறீங்க, யாரை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? முழுக்க முழுக்க தற்கொலை கூட்டம், தருதலைகளாக இருக்குதுங்க. அறிவற்ற ஒரு சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளை நினைக்குது, உடனே அவங்க ஆதரிக்கிறீங்க. காரணம் என்னன்னு கேட்டால் உங்களோட அவங்க பரவாயில்ல. இங்கே சரியான பார்வை இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் காங்கிரஸை, நீங்கள் திமுகவை நீங்கள் சாடுறதா கூட இருக்கும் சார். நீங்கள் உங்கள் கட்சியை வந்து என்னன்னு பேசியிருக்கீங்களா? ஒரு மேடையில் போய் வந்து திருச்சி வேலுசாமி பேசுகிறாரு. அவர் பேசுனதே மொத்தம் ஒரு பதிமூணு நிமிஷம். பதிமூணு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் காங்கிரஸை பற்றி பேசவே இல்லை, ஒரு நிமிஷம். அப்புறம் என்ன உங்களுக்கு வந்து ஒரு கட்சி, தேசிய கட்சியில் உங்களுக்கு ஒரு நிர்வாகியா, நிர்வாகி இல்லை ஒரு தொண்டராக கூட எடுத்துங்க.
சரி, இப்போ திமுகவுக்கு எப்படி சார் பலம்? இது தேமுதிக இணைஞ்சது எப்படி பலமாக நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை பலம்ன்றதை விட கேட்டால் சார் எனக்கு தெரிஞ்சுக்கா இதனால் அதிமுகவுக்கு பெரிய என்ன கேட்டால் வந்து ஒரு சரிவை ஏற்படுத்திடுவாங்கன்றதை நான் பார்க்கல.
ம் ம்
அதிமுகவுக்கு வந்து ஒரு பலவீனத்தை ஏற்படுத்துவாங்கன்னு நம்ம பார்க்க பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கான அந்த மாதிரி அமைப்பும் கிடையாது.
இருந்தாலும் ஒரு அச்சம் தானே சார், விஜய் தானே.
ஆனால் அதே சமயம் கேட்டால் திமுகவுக்கு ப்ளஸ்ஸான்னு கேட்டிங்கன்னா ப்ளஸ் தான். திமுக ப்ளஸ்ஸு, அதனால் வந்து அதிமுக மைனஸான்னு கேட்பீங்க. அது பெரிய அளவில் பெரிய தாக்கம் கிடையாது. இப்போ ஏற்கனவே வந்து எங்கேயாவது ஒரு பத்து ஓட்டு குறையிற இடத்த இதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும், அவ்வளோதான்.
கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் ப்ளஸ் பண்ணோம் இல்லையா?
நீங்கள் சார் என்ன சொன்னாலும் நான் என்னுடைய நிலைப்பாட்டை நான் மாற மாட்டேன். ஒரு விஷயத்தை நாம், ஏன்னா நம்ம கிரவுண்டில் உள்ள ப பழகிறோம், நீங்களும் கிரவுண்டில் உள்ள பழகுறீங்க. ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட பேசுகிறோம், ஒரு ரிக்ஷாக்காரர்கிட்ட பேசுகிறோம், எல்லாமே. தேமுதிகன்ற கட்சி பேரே மறந்துட்டான் பல பேர். திருச்சி சூர்யா வந்து ப சொல்லக்கூடிய பல விஷயங்களில் வந்து நமக்கு முரண் இருந்தால் கூட, சில விஷயங்களை முரண் இருந்தால் கூட தேமுதிக குறித்து பேசுனதெல்லாம் கரெக்டு தான். திருச்சி சூர்யா பொறுத்த வரைக்கும் அது திருச்சி சூர்யா தான் சொல்லி தான் இது தெரியணும்னு கூட கிடையாது, வெளிப்படையாக தெரியுது. நீங்கள் அரசியலை என்ன களமானீங்க? இதே திமுக வந்து ஆட்சி ஐந்தாண்டு காலம் கட்சியோட எதிர்காலம் நலன் குறித்து தான் நாங்கள் இந்த கூட்டணிக்கு போகிறோம். என்ன எதிர்காலம்? நிகழ்காலமே இல்லைன்னு பேசினுக்கிறேன் நான். இது எதிர்காலம்னா என்ன? விஜய் பிரபாகருக்கு எதிர்காலம், ஒரு ராஜ்யசபா எம்பி கிடைக்குது. அவர் கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்கும்போது அந்த பொண்ணு பார்க்கும்போது ஒரு ஈக்குவல் ஸ்டேட்டஸ், ஒரு எம்பிங்க அவர், அதுக்கேற்ற மாதிரி டௌரி போடுங்க, அதுக்கேற்ற மாதிரி வந்து சம்மந்தம், அப்படி தான் அதுக்கு தான் யூஸ் ஆகுமே தவிர விஜய் பிரபாகர் எதிர்காலத்துக்கு வேணால் சொல்லுங்கள், ஆனால் கட்சிக்காரனுடைய எதிர்காலம் என்ன சொல்லுங்கள்? ஒன்றுமே கிடையாது. அதனால் வந்து பெரிய சார் அதிமுக மிகப்பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது சார். திமுக ப்ளஸ்னா ஒரு சாதுரியம் சாதுரியம் தான். இப்போ மக்கள் நீதி மய்யம் இருக்குது, இன்னும் பல கட்சிகள் இருக்குது. வலிமையான கூட்டணி சொல்கிறதுக்கு பாருங்கள், எங்ககிட்ட தேமுதிகவும் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்ல முடியும்.
அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கட்சி நல்லா வச்சுருந்தாங்கன்னா, வளர்த்துருந்தாங்க, கட்சியை வந்து ஒரு மாவட்டத்திலும் வலுவாக இருந்ததுன்னா நீங்கள் சொல்லலாம். இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் அறிவிப்போன்னு சொல்லிட்டு வந்து இப்போ சொல்கிறவங்க அங்கே வந்து விருப்ப மனு கொடுத்துருக்காங்க. விருப்ப மனு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ரோடு ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உலாத்தினுக்கிறான் பாருங்க, அவங்க கூட உள்ளே போகல.
இல்லை, திரு mkstalin எடுத்த செக்மேட் அப்படின்றாங்க. அதாவது விருதுநகர் தொகுதியில் மாணிக்கம் தவிர தூர தான் விஜயபிரபாகரன் களை இறக்கிறதுக்காக அப்படின்றாங்க.
சார் சார் இது வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் இது வந்து சட்டமன்ற தேர்தல் சார், பாராளுமன்ற தேர்தல் கிடையாது.
ம்
கடந்த ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தானே. ராதிகா நிற்கிறேன்னா வந்து இதே திமுகவோட இதே டிஎம்கே ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும், டிஎம்கே கூட்டணியோட தான் வந்து ஜெயிக்கிறாரு மாணிக் தாக்கூர் ஜெயிக்கிறாரு.
அதுதான்.
அதிமுக சார்பில் கூட்டணியில் வந்து தம்பி விஜய் பிரபாகர் இருக்கிறாரு. ராதிகா வந்து என்டிஏல நிற்கிறாங்க. ராதிகா நிற்கலைன்னா என்ன இருக்கும்? விஜய் பிரபாகர் நாலாயிரம் ஓட்டு வித்தியாசம், விஜய் பிரபாகர் ஜெயிச்சிருப்பார்.
ம்
அப்போ அதிமுக வலிமையாக இருக்குன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? சொல்லி தானே ஆகணும். அப்போ திமுக பலவீனமாக இருக்குன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? மாணிக் தாக்கூர் காங்கிரஸ் சார்பில் அங்கே நின்னால் கூட அந்த இடத்துல வந்து டிஎம்கேவோட கூட்டணியில் தான் நிற்கிறார்.
ம் ம்
காங்கிரஸ் அங்கே வலிமை கிடையாது, திமுகவில் தான் ஜெயிக்கிறாரு. ஆனால் நாலாயிரம் வாக்கு வித்தியாசம்தான். ராதிகா ஒரு வேளை வந்து நிற்காம இருந்தாங்கன்னா அங்கே வந்து நாயுடு வாக்குகளையும் நாடார் சமூக வாக்குகளையும் தான் பெறுறார் ராதிகா. அப்போ அந்த வாக்குகள் யாருக்கு போயிருக்கும்? எப்படி இருந்தாலும் கணிசமான வாக்குகள் இவருக்கு தானே போயிருக்கும். அப்போ விஜய் பிரபாகர் தான் ஜெயிச்சிருப்பார். அப்படி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காங்கிரஸ் வந்து கோரிக்கைலாம் அந்த சொல்லுவாங்க திரும்ப சார், அந்த சொல்ல ஒரு சில பழமொழிலாம் சொல்லுவாங்க, அது சொன்னால் தான் இங்கே வேறு மாதிரி ஆயிரும், அர்த்தமாயிரும், அது சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன், சரிங்களா? இவங்க வந்து மாணிக் தாக்கூர்லாம் ஒரு ஆளே கிடையாது சார். மாணிக் தாக்கூர்லாம் ஒரு ஆள் கிடையாது. சும்மா இப்போ திடீர்னு இன்றைக்கி தான் எல்லாரும் மாணிக் தாக்கூர் மாணிக் தாக்கூர் மாணிக் தாக்கூர்ன்றான். அவனே ஒரு சிலர் தெரியாமல் ரவீந்திரநாத் தாகூர் அவங்க அப்பா ரவீந்திரநாத் தாகூரான்னு கேட்குறான். சொல்கிறேன் நான், தாகூர் யார்? சும்மா ஓவராக சீன் போட்டுன்னு கூடாது. செல்வ பெருந்தகை மீது அதிருப்தி இருந்ததுன்னா நேரடியாக வந்து சொல்லலாம். இல்லை உங்களுக்கு தலைமை பக வந்து பதவி வேணுமான்னு சொன்னால் நீங்கள் வந்து தலைமை கிட்ட மோதலாம். தலைமை ஒரு முடிவு எடுக்க பிறகு தலைமையில் இருக்கக்கூடிய சில நபர்கள் சொல்கிறாங்கிறதுக்காக இங்கே அரசியல் பண்ண முடியாது. திமுகவுக்கு வந்து எந்த வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களை காங்கிரஸ் பார்த்து அச்சம்னா கொள்ளவே இல்லை. ஒருவேளை நீங்கள் வந்து காங்கிரஸே விலகி போனால் கூட விலகி போனாலும் எங்கே போய் நிற்க முடியும்?
இப்போ ராஜ்யசபா சீட்டு கேட்டிருக்காங்க, தம்பிக்கா மகனுக்கா?
ம் எனக்கு தெரிஞ்சு வந்து அவருக்கு சுத்தியசு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
ஏன்னா அவர் கொஞ்சம் சில பிரச்சனை, உடல்நிலை சில பிரச்சனைலாம் இருக்குது. அதனால் வந்து இது வந்து தம்பி கிடையாது, மகனுக்கு தான்.
அப்படிங்களா?
மகனுக்கு தான். அவங்களுக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. மகன் வந்து ஒரு ஆர்வ கோளாறுல அந்நியார்னு சொல்கிறது.
மகன் வந்து தொண்டர்கள்கிட்ட சொல்லும் போது ஒரு ஆர்வ கலரில் அந்நியர். அதை தான் வந்து திருச்சி சூர்யா வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறான். என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த க எந்த மகனாவது தன் அம்மாவை வந்து அண்ணின்னு சொல்லி கூப்பிட்டு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறது. அது வந்து அந்த அம்மாவுடைய பிராண்டுன்ற மாதிரி அந்நியார்ன்றது தொண்டர்களுக்கு சொல்லும்போது அந்நியார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. மகனுக்கு தான் வாங்குறாங்க சார். நீங்கள் வேணால் பாருங்கள் சார், அவங்களாம் கிடையாது. ஆல்ரெடி அவர் செட்டில்மெண்ட்லாம் சில தான்
ஏற்கனவே ஒரு வாட்டி ஏமாந்துருக்காங்க எடப்பாடி கிட்ட, மறுபடியும் ஏமாறுற வாய்ப்புகள் இருக்கு.
அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு அப்போ இப்போ வந்து டிக்ளேர் ஆயிடுச்சு. அப்போ வந்து அந்த டிக்ளரேஷன் இல்லாமல் அது வந்து ஏதோ ஒரு வாய் வழியாக ஒத்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்
இப்போ எழுத்துப்பூர்வமாயிரும் இல்லையா? ஒரு வேளை ஒத்துக்கிட்டாங்கன்னா, ராஜ்யசபா எம்பி ஒத்துக்கிட்டாங்கன்னா, இப்போல்லாம் ரிட்டர்ன் சார் அது.
ம்
ஆறு சீட்டு ஒரு ராஜ்யசபான்னா அது வந்து அங்கே எழுத்தில் டைப் பண்ணி சைன் பண்ணுற அந்த சிஸ்டம் வந்துடுச்சு இப்போ. அதனால் அது அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ இப்போ திமுக கூட்டணியில் சேர்ந்ததுனால தேமுதிகவுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அப்படிலாம் எனக்கு தெரியல என்ன எதிர்காலம் இருக்குது. இவங்களுடைய எதிர்காலத்துக்காக தானே சார் கூட்டணிக்கு இந்த தேமுதிகவை கூட்டணி சேர்த்துக்கிறாங்க. அதை ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். திமுகவுக்கு எதிர்காலம் வேணுன்றதுக்காக தான் வந்து எப்படியாவது இங்கே ஜெயிச்சாகணும் சார். ஏன்னா உதயநிதி வந்து முதலமைச்சராக வந்து பதவி ஏற்கணும், கண்டினியூ ஆகணும்னு சொன்னால் இந்த தேர்தலில் வந்து மிகப்பெரிய முக்கியமான தேர்தல் திமுகவுக்கு. கடந்த காலத்தை விட இந்த தேர்தல் ரொம்ப மிக மிக முக்கியமானது. அது காரணம் விஜய் வந்து அரசியல் பிரவேசம் இருக்குது, அங்கே உதயநிதியுடைய வந்து அரசியல் எதிர்காலம் இருக்குது, திமுகவோட எதிர்காலம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மனதில் கொண்டு தான் வந்து இந்த கூட்டணியை அமைக்கிறாங்க. அப்போ திமுகவோட எதிர்காலம் தான் இங்கே வந்து கருத்தில் வச்சு தான் வந்து இந்த தேமுதிகவோட வந்து கூட்டணி வைக்கிறாங்க. ஏன் இன்னும் சில கட்சிகள் வந்தாங்கன்னா கூட இப்போ நாளைக்கே இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஒரு அறிவிச்சிருக்கிறாரு. அவர் வந்து கட்சி தொடங்கி வந்தாருன்னா கூட அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்து கூட ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்கன்னா அவர் போதும். யார்? பண்ருட்டி ராமச்சந்திரன். அதே மாதிரி வந்து sasikala வராங்க, அவங்க கட்சி தொடங்கினா கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சப்போஸ் ஒரு சீட்டு கேட்டாங்கன்னா கொடுத்துருவாங்க. ஏன்னா அங்கே எடப்பாடிக்கிட்ட போக முடியாது அவங்களாம். இவங்கெல்லாம் எடப்பாடியால் புறந்தள்ளப்பட்டவர்கள். யார்? தேமுதிக, அப்புறம் வந்து இந்த sasikala, ஓபிஎஸ் தனி கட்சி தொடங்கினா அவருக்கு ஒரு சீட்டு வழங்கப்படும் டிஎம்கேல. ஏன்னா அந்த அளவுக்கு அகாமடேட் பண்ணுறாங்க சார். இப்போது இவங்க நீங்கள் நீங்கள் இப்படி எடுத்துங்க, தப்பாக எடுத்துக்கூடாது நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போது இது ஒரு அரசியல் சாணக்கியமாக பார்க்கப்படுது. கூட்டணி என்பது ஒரு அரசியல் சாணக்கியமாக பார்க்கப்படுது. விஜய் தரப்பில் சொல்கிறாரு, விஜய் நான் குண்டு போட்டேன் குண்டு போட்டேன்னு சொல்கிறார்ல, ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு அவர் குண்டு போட்டேன்னு சொல்லிட்டு அந்த குண்டு எதுவுமே எஃபெக்டே ஆகலையே. இந்நேரம் காங்கிரஸ் வெளியே வந்து விஜய் கிட்ட போயிருக்கோன்னா திருச்சி வேலுசாமி புலம்பிக்கிட்டே போக வேண்டியது தான். இது ஏதோ ம மனநல மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்குற நிலைமைக்கு வந்துடும் போல சில பேர். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நம்புறா எதிர்பார்க்குறாங்க. ஆனால் உள்ளே நடக்கிறதே வேறு. காங்கிரஸ் ஒருபோதும் வந்து திமுக விட்டு விலகி போக முடியாது சார். ஏன்னா அகில இந்திய அளவில் வலிமையான பார்ட்னர். எத்தனை எம்பி இருக்காங்கன்றதை கணக்கில் எடுத்துங்க முதல்ல. இப்போ மூணு வருஷத்துக்கு எம்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் எம்பிக்கள் வந்து பலம் வேணும்ல, அதை எப்படி நீங்கள் இழப்பீங்க சட்டமன்ற தேர்தலுக்காக? அதனால் முதல்ல அதுதான் அங்கே முக்கியம். ஸோ கா திமுக உதவியும் வந்து காங்கிரஸுக்கு தேவை. அதனால் இதெல்லாம் வந்து ஒன்று. ரெண்டாவது, இந்த தனி கட்சி தொடங்குறாங்களே, இந்த நபர்கள்லாம் தொடங்குறாங்களே, இவங்களெல்லாம் தேவையா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இவங்கெல்லாம் வந்து கூட்டணி யாரோட வைக்கணும்? இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன், sasikala, இவங்கெல்லாம் அபோவ் செவன்ட்டி. நான் கேட்குறேன், ஏன்னா இப்போது திமுக வந்து அபோவ் செவன்ட்டி தான் மு க ஸ்டாலினுக்கு. ஆனால் கட்சியோட கட்டமைப்பு வேறு. ஆல்ரெடி இன்றைக்கி நேற்று தொடங்கின கட்சி கிடையாது. ஐம்பது ஆண்டு காலம் பாரம்பரியம் வரலாறு இருக்குது, சரிங்களா? காமராஜரை எதிர்த்து அரசியல் பண்ணவங்க அப்போ அங்கே இருக்குது. இப்போ நீங்கள் திடீர்னு ஒரு கட்சி தொடங்கி நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்க. நீங்கள் கிட்டத்தட்ட இப்போ யாரோட நீங்கள் கூட்டணி வைக்க முடியும்? நீங்கள் sasikala எடுத்துங்க, பண்ருட்டி ராமச்சந்திரன் எடுத்துங்க, தனி கட்சி தொடங்கி யாரோட கூட்டணி வைக்க சொல்லுங்க பார்க்கலாம். எமன் கூட தான் கூட்டணி வைக்கணும் சார். உண்மை சார் இது. எமன் கூட கூட்டணி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் லைஃப் ஓடும். அது பண்ருட்டி ராமச்சந்திரனாக இருக்கட்டும், sasikala இருக்கட்டும், எழுபது வயசில் கட்சி தொடங்கி
அதாவது சுருக்கமாக சொல்ல, விஜய் பக்கம் போயிடாத போயிடுவேன் அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறீங்க.
சார் விஜய் நான் திருப்பி திரும்பி கேட்டான், நீங்கள் யமன் சொன்னது நீங்கள் விஜய்னு புரிஞ்சிட்டீங்களா?
ஆமாம்.
அது அப்படின்னு தான் இப்போ பல பேர் அப்படி தான் புரிஞ்சுக்கிறான். இப்போ இப்போ யமன் சொன்னாலே விஜய் பக்கம் தான் திரும்பி பார்க்குறான். அது வேற. நான் சொல்ல விஜய் சொல்ல, டிவிக்கே சொல்ல, உண்மையிலே நீங்கள் கூட்டணி வைக்கணும், யார் கூட கூட்டணி வைக்கணும்? ஆனால் அங்கே நிலமை அப்படி ஆயிடுச்சு. இப்போ விஜய் வந்து இப்போ இருக்கிற காமெடி பீஸ் ஆகின்னு இருக்கான். என்னன்னு கேட்டிங்கன்னா, பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து கட்சி தொடங்குறீங்க, நீங்கள் யார் கூட பண்ணா விஜய் தான் இருக்கிறார்ல. sasikala வந்து கூட வந்து கட்சி தொடங்கிட்டாங்க, எங்கே கூட்டணிக்கு போவீங்க? விஜய் இருக்கிறாருங்க. ஏன் எப்படி தான் நீங்கள் டிஎம்கே கிட்ட தானே போனோம்னு கேட்டினா, அப்படியே டிஎம்கேல சீட்டு கேட்போம், சீட்டு கொடுக்கணும் நாங்கள் விஜய் கிட்ட போயிடுவோம்னு மிரட்டுவோம். எது எது இப்போ அப்படிதான் ஆயிடுச்சு ட்ரெண்டு. இப்போ திமுகவில் போய் சீட்டு கேட்குறவங்கள தான் செய்கிறான், சீட்டு கொடுக்கலாம் என்ன பண்ணீங்க? விஜய் கிட்ட போவோம். அவர் டிஎம்கே சீட்டு கொடுத்துட்டா விஜய் கிட்ட போக மாட்டோம். இந்த கட்சி எதுக்கு யூஸ் ஆகுது பார்த்தீங்களா?
ம்
அதுக்கு தான் யூஸ் ஆகுது. ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் பண்ருட்டி ராமச்சந்திரன், sasikala இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயசாயிடுச்சு, இனி கட்சி தொடங்கி ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல, இனிமேல் இவங்க மக்களுக்கு நல்லது செய்யலாம் போகிறது கிடையாது. இவங்களுடைய போஸெல்லாம் ஏற்கனவே நமக்கு நல்லா தெரியும். இவங்க கூட்டணி வைக்கணும்னா எமங்கிட்ட கூட்டணி வச்சாங்கன்னா கொஞ்சம் சிக்கு இல்லாமல் அப்படியே தள்ளுவாங்க. எது அப்போலோவில் போய் படுக்காமல் அப்படியே காலம் தள்ளலாம். எமங்கிட்ட கூட்டணி வைக்கிற வயசில் வந்து இப்போ தனி கட்சி தொடங்கணும்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
தொடர்ந்து பேசுவோம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேமுதிக ஒரு கேம் சேஞ்சராக பார்க்குறதா இருக்குது. இப்போது பார்ப்போம் தேர்தலில் அவங்களோட வலு எப்படி இருக்குது, திமுகவுக்கு எந்த அளவில் வெற்றி வாய்ப்புகளை அவங்க சேர்த்து சேர்ப்பாங்க. அவங்க நேரத்தும் கற்றுக்குவாங்க.
நன்றி சார்.